ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் பதினொன்றாவது கணக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெண்படங்களை பயன்படுத்தி ஏ வெட்டு B whole dash is equal to A dash சேர்ப்பு பி டேஷ் என்பதை சரிபார்க்க. எல்ஹெச்எஸ் ஏ வெட்டு பி ஹோல் டேஷ். இப்போ டேஷ் வந்தாலே நம்ம பாக்ஸ் போட்டுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி பாக்ஸ் போட்டுக்கணும். ஏ பி ரெண்டு லெட்டர்ஸ் தான் இருக்குது, அப்போ ரெண்டு வட்டத்தை போட்டுக்கோங்க. ஏ பி இது வந்து யூனியன், ஓகேவா, அனைத்து கணம். இதில் ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கிறோம். ஏ வெட்டு பிங்கும்போது இந்த சென்டரில் இருக்கக்கூடியதான் ஏ வெட்டு பி. அடுத்து டேஷ் கண்டுபிடிக்கிறோம். ஏ இது பி இது யூனியன், அதாவது அனைத்து கணம் யூ. ஏ வெட்டு பி ஹோல் டேஷ். ஹோல் டேஷ்ங்கும்போது யூலேருந்து நம்ம ஏ வெட்டு பியை கழிக்கிறோம். ஏ வெட்டு பி இதுதான். அப்படின்னா நம்ம யூலேருந்து கழிக்கும்போது இது மட்டும் விட்டுறணும், மீதி எல்லாத்தையும் கலரிங் பண்ணிக்கணும். அந்த சென்டர் போர்ஷன் மட்டும் தான் வரக்கூடாது, ஓகேவா, மீதி எல்லாமே வரணும், இது மட்டும் வரக்கூடாது. சமன்பாடு ஒன்று. அடுத்தது ஆர்ஹெச்எஸ் ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷ். இதில் ஃபஸ்ட்டு ஏ டேஷ் கண்டுபிடிக்கிறோம், அடுத்து பி டேஷ் கண்டுபிடிக்கிறோம், அடுத்து ரெண்டாவது சேர்த்து போடுறோம். ஏ பி அனைத்துக்கணா. இதில் ஏ டேஷ், ஏ டேஷ்ங்கும் போது யூலேருந்து ஏயை கழிக்கணும். அப்போ ஏயை மட்டும் விட்டுறணும், விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் கலரிங் பண்ணிக்கணும். அடுத்தது பி டேஷ், இதில் பியை விட்டுறணும், விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் கலர் பண்ணிக்கணும். அடுத்து ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷ், ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷில் எதெல்லாம் பொதுவாக இருக்குன்னு முதல்ல பார்த்துருங்க. வெளியில் இருக்கிறது பா பொதுவாக இருக்கா, அப்போ அதை கலரிங் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதில் இந்த பிக்கான பாகம் இருக்குது, இதில் ஏக்கான பாகம் இருக்குது, அப்போ அதையும் கலரிங் பண்ணிக்கோங்க. இதில் ஏக்கான பாகம், அதில் பி. இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு சமமாக இருக்கானே, ஒன்று சமம் ரெண்டு. தேர்ஃபோர் ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து ஏ வெட்டு B whole dash is equal to A dash சேர்ப்பு பி டேஷ் என சரிபார்க்கப்பட்டது. அவ்வளோதான் அந்த கணக்கு. இதோட அந்த பயிற்சி முடிஞ்சிச்சு. Thank you.